சுயநலத்துக்கும் பொது நலத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அதை நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சுயநலத்தை பற்றி பார்ப்போமா? சுயநலத்தை பற்றி இப்போ காட்டுற பாருங்க. அப்பா கடவுளே, எனக்கு வசதி வந்ததுன்னா நான் ஏழைக்கெல்லாம் நல்லது செய்வேன்டா அப்பா, எனக்கு எப்படியாவது வசதியை கொடு அப்பா அப்படின்ட்டு வேண்டுறாங்க பார்த்தீங்களா? இதுதாங்க சுயநலம். சுயநலம் எதுக்கு தெரியுமா? எனக்கு வசதி வந்ததுக்கப்புறம் நான் ஏழைக்கு நல்லது செய்கிறேன், நான் ஏழைக்கு நல்லா உதவுறேன் அப்படின்னு வேண்டுறாங்க பாருங்க. இதுதான் சுயநலம். இப்போ பொதுநலத்தை பார்ப்போமா? பொதுநலத்தை எப்படின்றத இப்போ காட்டுறேன் பாருங்க. அப்பா கடவுளே, ஏழையாக இருக்கிறவங்களுக்கு நல்ல வசதியை கொடு ஐயா, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க பாருங்க. இதுதான் பொதுநலம். ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு டைரக்டாகவே வசதி வேணும்னு வேண்டுறாங்க பாருங்க, அதுதாங்க பொதுநலம். என்ன மட்டும் சந்தோஷமா வச்சிருக்கிறது வாழ்க்கை கிடையாது, எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சிருக்கேன் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க பாருங்க, அதுதாங்க பொதுப்படையான மனுஷங்க. ஏன்னா தன்னோட சுயநலத்துக்காக யார்கிட்டையும் வேண்டவே மாட்டாங்க, கடவுள்கிட்ட வேண்டவே மாட்டாங்க. எல்லாருக்குமே பொதுவாக தான் வேண்டுவாங்க. சுயநலம் இல்லாதவங்க. சுயநலமானவங்க என்ன பார்த்துக்கோ, என்ன நல்லா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறவங்க தான் சுயநலமாக வேண்டுவாங்க. கடவுள்கிட்ட வேண்டும் போதே இந்த மாதிரிலாம் வேண்டுங்க. எப்படி? மற்றவங்களுக்கு உதவுங்க, மற்றவங்க ஏழைகள்லாம் நல்லா வளரணும், ஏழைகள்லாம் நல்லா ஒரு செழிப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டுங்க. அதுதாங்க நல்லது. நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா அதுதான் சுயநலம். மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா அதுதான் பொதுநலம். நீங்கள் எப்படின்றத யோசிச்சுக்கோங்க.
இந்த தேசத்துல நியாயம் எங்கேயாவது ஓரத்துல கால் இன்ச்சு பாக்கி இருந்தாகணும். அதை தோண்டி எடுக்கிறேன்.
முயற்சி பண்ணி பாருங்க.